பந்தலூர் அருகே சேரங்கோடு நம்பர் ஒன் பகுதியில் தொழில் முனைவு விழிப்புணர்வு மற்றும் கால்நடை வளர்ப்போருக்கு அசோலா பசுந்தீவனம் வளர்ப்பு பயிற்சி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு அரசு ஊரக புத்தாக்க திட்டம், ஆல் the children அறக்கட்டளை, சோலிடாரிட்டி அமைப்பு, ஏகம் பவுண்டேஷன் ஆகியன சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை வகித்தார். தமிழ்நாடு ஊரக புத்தாக்க திட்டம் கணக்காளர் சுப்பிரமணி, ஏகம் பவுண்டேஷன் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ரவீந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடலூர் நுகர்வோர் மனிதவள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசும்போது, வருவாய்க்கு மீறிய செலவினங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கூடுதல் வருவாய் பெற கைத்தொழில்கள் உதவுகின்றது. தையல் தொழில், கைவினை தொழில்கள், கணினி சார்ந்த தொழில்கள், மொழி மேம்பாட்டு பேச்சாற்றல் பயிற்சி உள்ளிட்டவை சுய தொழில்கள் மேற்கொள்ள முயற்சி செய்யலாம். அரசு மூலம் தையல் கூட்டுறவு சங்கத்தில் இணைந்து பள்ளி சீருடைகள் தைக்க வாய்ப்பு பெறலாம். இணைய வழியில் தங்கள் தொழில்கள் விளம்பரப்படுத்தி வருவாய் பெற்று மேம்பட முடியும் என்று கூறினார். சோல்டேரட் ஒருங்கிணைப்பாளர் மணிகண்டன் பேசும்போது, மகளிர்கள் மேம்பாடு அடைய வேண்டும் என பல்வேறு கைத்தொழில்கள் எங்களது அமைப்பு சார்பில் கற்றுத்தரப்படுகிறது. ஆர்வமுடன் கற்றுக்கொள்ள விரும்புவோருக்கு தொழிற்பயிற்சிகள் வழங்கப்படும் என்றார். சோலிடாரிட்டி நிறுவன விவசாய பயிற்சியாளர்கள் ஆரோக்கியசாமி கால்நடை வளர்ப்பு முறைகள், கால்நடை தீவனமான அசோலா வளர்ப்பதின் முக்கியத்துவம் குறித்தும், அசோலா பயிரிடும் முறைகள் குறித்தும், அறுவடை கால்நடைகளுக்கு அசோலா தீவனம் வழங்கும் முறைகள் உள்ளிட்டவை குறித்தும் செயல் விளக்கம் பயிற்சி அளித்தார். பயிற்சியில் பங்கேற்றவர்களுக்கு அசோலா தீவன விதைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மகளிர்கள், இளைஞர்கள் மற்றும் கால்நடை வளர்ப்பு, பால் உற்பத்தியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.